மலை அடிவாரத்தில் அமைந்திருந்த அந்த சின்ன கிராமம் சிற்பக்கலைக்கு பெயர் பெற்றது. அந்த கிராமத்தின் தெருக்களில் நடந்தால் உளியின் சத்தமும் கற்களில் வாசனையும் காற்றில் கலந்திருப்பதை உணரலாம். அந்த கிராமத்தில்தான் இளங்கோவும் மாறனும் வசித்து வந்தனர். அவர்கள் வெறும் நண்பர்கள் அல்ல, ஒரே ஒளியின் இரு பக்கங்களைப் போன்றவர்கள். இளங்கோ கைகளில் வித்தையை வைத்திருந்தான். ஒரு சாதாரண கல்லை கண்டால் கூட அதற்குள் ஒளிந்திருக்கும் கடவுளின் உருவத்தை அவனால் காண முடிந்தது. அவனது விரல்கள் பட்டால் கல் மெழுகை போல் குழைந்து உயிர் பெற்றுவிடும். அவன் ஒரு கனவுலக சிற்பி. மாறனோ வலிமையான கரங்களுக்குச் சொந்தக்காரன். அவன்தான் இளங்கோவின் கனவுகளுக்கு அஸ்திவாரம். பெரிய பாறைகளை உடைப்பதும் இளங்கோவின் கற்பனைக்கு ஏற்றவாறு கரடுமுரடான கல்லைச் செதுக்கித் தருவதும் அவனது வேலை. அவன் அதிகம் பேசமாட்டான். ஆனால் அவனது ஒவ்வொரு அடி உழியும் இளங்கோ மீதான அவனது நம்பிக்கையைச் சொல்லும். அவர்கள் இருவருக்கும் ஒரு வாழ்நாள் கனவு இருந்தது. தலைநகரத்தில் கட்டப்பட்டு வரும் பிரம்மாண்டமான புதிய கோவிலின் மூலவர் சிலையை வடிக்கும் வாய்ப்பை பெற வேண்டும் என்பதுதான் அது. அது வெறும் வேலையல்ல, அது ஒரு வரம். வரலாற்றில் தங்கள் பெயரை பொறிக்கும் ஒரு சந்தர்ப்பம். ஆனால் அந்த வாய்ப்பை பெறுவது சுலபமில்லை. போட்டியில் பங்கேற்கவே ஐந்து லட்ச ரூபாய் முன்பணமாக செலுத்த வேண்டும். அது அவர்களுக்கு மலைப்பான தொகை. கனவை நோக்கிய உழைப்பு. மாறா, அந்த மூலவர் சிலையில் அந்த பெருமாளின் புன்னகையை நான் என் உளியால் கொண்டு வர வேண்டும். அதை பார்க்கும் பக்தர்களின் கவலைகளெல்லாம் மறக்க வேண்டும் என்று இளங்கோ உணர்ச்சி வசப்பட்டுச் சொல்வான். மாறன் எதுவும் பேசாமல் புன்னகையுடன் தலையசைப்பான். அடுத்த இரண்டு வருடங்கள் அவர்கள் இருவரும் இரவு பகல் பாராமல் உழைத்தார்கள். திருவிழாக்களுக்கு சிறிய சிலைகளை செய்தார்கள். சுற்றுலா பயணிகளுக்கு சின்ன சின்ன சிற்பங்களை விற்றார்கள். கிடைக்கும் ஒவ்வொரு ரூபாயையும் அந்த கனவுக்காக சேர்த்து வைத்தார்கள். அவர்களின் கைகள் காயம்பட்டன, கண்கள் உறக்கத்தை மறந்தன. ஆனால் அவர்களின் கனவு மட்டும் பசுமையாக இருந்தது. மெல்ல மெல்ல அந்த பெட்டியில் பணம் சேர ஆரம்பித்தது. கிட்டத்தட்ட நான்கு லட்ச ரூபாய்க்கு மேல் சேர்ந்துவிட்டது. இன்னும் சில மாதங்களில் இலக்கை அடைந்து விடலாம் என்ற நம்பிக்கையில் இருந்தார்கள். அப்போதுதான் விதி ஒரு புயலைப் போல அவர்கள் வாழ்வில் நுழைந்தது. மாறனின் தங்கைக்கு திடீரென உடல்நலம் குன்றி அவசரமாக ஒரு பெரிய அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது. மருத்துவ செலவுக்கு மூன்று லட்ச ரூபாய்க்கு மேல் தேவைப்பட்டது. மாறன் உடைந்து போனான். ஒரு புறம் தன் உடன் பிறந்தவளின் உயிர், மறுபுறம் நண்பனுடன் சேர்ந்து கண்ட வாழ்நாள் கனவு. அவன் இளங்கோவிடம் சென்று தழுது தழுத குரலில் விஷயத்தை சொன்னான்.
ஒரு கணம் இளங்கோ அதிர்ச்சியில் உறைந்து போனான். அவன் கண்களுக்கு முன்னால் அவர்கள் கட்டிய கனவு கோட்டை சரிவது போல இருந்தது. ஆனால் அடுத்த கணமே அவன் தன்னை சுதாரித்துக் கொண்டான். மாறா, இதில் யோசிக்க என்ன இருக்கிறது? முதலில் தங்கையின் உயிர்தான் முக்கியம். கனவை இன்னொரு நாள் கூட நாம் பார்த்துக் கொள்ளலாம் என்று கூறி அந்த பணப்பெட்டியை மாறனிடம் கொடுத்தான். அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக முடிந்தது. மாறனின் தங்கை உயிர் பிழைத்தாள். ஆனால் அவர்களின் கனவு செத்துப்போனது. கோவிலின் போட்டிக்கான கடைசி தேதி நெருங்கிக் கொண்டிருந்தது. சிதைந்த கனவும் உடைந்த நட்பும். அதன் பிறகு இளங்கோ மொத்தமாக மாறிப்போனான். அவன் சிற்பக்கூடத்திற்கு வருவதை நிறுத்தினான். அவன் கைகள் உளியை பிடிக்க மறுத்தன. எல்லாம் முடிந்துவிட்டது மாறா. நமக்கு அந்த தகுதி இல்லை என்றுதான் கடவுள் இப்படி ஒரு சோதனையை கொடுத்து விட்டார். இனிமேல் என்னால் ஒரு சிறிய கல்லை கூட செதுக்க முடியாது என்று விரக்தியின் உச்சியில் பேசினான். மாறனுக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. நண்பனின் கலைத்திறன் இப்படி அழிந்து போவதை அவனால் தாங்கவே முடியவில்லை. அவன் இளங்கோவை சமாதானப்படுத்த முயன்றான். ஆனால் இளங்கோவின் மனதிலிருந்த கனவின் நெருப்பு அணைந்து போயிருந்தது. ஒரு மௌனமான தியாகம். நாட்கள் வாரங்களாகின. இளங்கோ யாரிடமும் பேசாமல் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்தான். ஆனால் மாறன் தீரவிடவில்லை. அவன் ஒரு முடிவுக்கு வந்தான். அவனுடைய அப்பா அவருக்கென்று ஒரு சிறிய விவசாய நிலத்தை கிராமத்தின் எல்லையில் விட்டுச் சென்றிருந்தார். அது அவனது ஒரே சொத்து. அந்த நிலத்தை விற்றுவிடக்கூடாது என்பது அவனது தந்தையின் கடைசி ஆசை. ஆனால் தன் நண்பனின் கனவை உயிர்ப்பிக்க அந்த ஆசையை மீற துணிந்தான். யாரிடமும் சொல்லாமல் அந்த நிலத்தை விற்றான். அதில் கிடைத்த பணத்துடன் மீதமிருந்த பணத்தையும் சேர்த்து கோவிலின் நிர்வாகத்திடம் சென்று ஐந்து லட்ச ரூபாய் முன்பணத்தை செலுத்தினான். போட்டிக்கான ஒப்பந்தத்தில் இளங்கோ மற்றும் மாறன் சிற்பக்கூடம் என்று இருவரின் பெயரையும் பதிவு செய்தான். கோவில் நிர்வாகம் மூலவர் சிலையில் செய்வதற்கான பிரம்மாண்டமான உயர்தரமான ஒற்றை கருங்கல்லை அவர்களின் சிற்பக்கூடத்திற்கே அனுப்பியது. அடுத்த ஒரு வாரம் மாறன் மட்டும் தனியாக அந்த பெரிய கல்லின் முன் நின்றான். இளங்கோவின் பங்கையும் அவனே செய்ய ஆரம்பித்தான். கரடுமுரடான பகுதிகளை உடைத்து சிலையை வடிக்க ஒரு அடிப்படை வடிவத்தை கொண்டு வர இரவு முழுவதும் உழைத்தான். அவனது கைகள் ரத்தம் சிந்தின. உடல் சோர்ந்து போனது. ஆனால் அவன் மனம் தளரவில்லை. ஒருநாள் மாலை மாறன் நேராக இளங்கோவின் வீட்டிற்குச் சென்றான். சோகமாக அமர்ந்திருந்த இளங்கோவின் கையை பிடித்து, எழுந்திரு இளங்கோ, நமக்கான வேலை காத்திருக்கிறது, உனக்காக ஒரு உயிர் காத்திருக்கிறது என்று கூறி அவனை வலுக்கட்டாயமாக சிற்பக்கூடத்திற்கு இழுத்துச் சென்றான். சிற்பக்கூடத்தின் நடுவே கம்பீரமாக நின்றிருந்த அந்த கருங்கல்லை கண்டதும் இளங்கோ திகைத்து நின்றான். அதன் மேல் கோவிலின் நிர்வாகத்தின் முத்திரை இருந்தது. யாரோ ஒருவர் ஏற்கனவே ஆரம்பகட்ட வேலைகளை செய்திருந்தார். மாறா, இது எப்படி என்று இளங்கோ குரல் உடைந்து ஒலித்தது. மாறன் அமைதியாக பதிலளித்தான். நிலத்தை விற்றுவிட்டேன் இளங்கோ.
இளங்கோ அதிர்ச்சியில் உறைந்து நின்றான். என்னது? உன் அப்பாவின் அப்பா இருந்திருந்தால் இதையேதான் செய்திருப்பார். மாறன் தொடர்ந்தான். நிலத்தை நாம் மீண்டும் சம்பாதித்து விடலாம். ஆனால் உனக்குள் இருக்கும் இந்த திறமை செத்துப்போனால் அதை எங்கு போய் தேடுவது? இந்த கல்லை நான் ஈவில்லாத ஒரு பாறையாகத்தான் பார்க்கிறேன். ஆனால் நீயோ இதற்குள் இருக்கும் பெருமாளை பார்க்கிறாய். வா இளங்கோ, அந்த கடவுளுக்கு உயிர் கொடு. உன் உளிக்காக அவர் காத்திருக்கிறார். மாறனின் வார்த்தைகளைக் கேட்ட இளங்கோவின் கண்கள் குளமாகின. தன் நண்பனின் தியாகம் எவ்வளவு பெரியது என்பதை அந்த நொடியில் அவன் உணர்ந்தான். அது வெறும் பணமோ நிலமோ அல்ல, அது தன்மீதான நம்பிக்கை. மெதுவாக அந்த கல்லின் அருகே சென்றான். தன் கைகளால் அதை தடவி பார்த்தான். பல மாதங்களுக்குப் பிறகு அவன் விரல்களில் ஒருவித உயிர்ப்பை உணர்ந்தன. அணைந்து போன கனவு நட்பின் தியாகத்தால் மீண்டும் நெருப்பை பற்றிக் கொண்டது. அவன் திரும்பி மாறனை பார்த்தான். அவன் கண்களில் கண்ணீருடன் நன்றி இருந்தது. தன் உளியை கையில் எடுத்தான். அன்று அந்த சிற்பக்கூடத்தில் உளியின் சத்தம் மட்டும் கேட்கவில்லை, இரண்டு நண்பர்களின் இதயத் துடிப்பும் சேர்ந்து ஒலித்தது. அவர்கள் வடிக்கப் போவது ஒரு கல்லை அல்ல, காலத்தால் அழிக்க முடியாத தங்கள் நட்பின் சின்னத்தை. அதுவே அவர்களின் தலை சிறந்த படைப்பாக இருக்கப் போகிறது.